பெரிய புள்ளிகள் அப்படின்ற புத்தகத்துல வாலி சார் சுஜாதா சாரை பத்தி ஒரு சில வரிகள் எழுதியிருக்காங்க. ஆக்சுவலா வாலி சார் சுஜாதா சார் ரெண்டு பேருடைய ஒரிஜினல் நேம் ரங்கராஜன்.
நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜ ராஜர் தான்.
இவங்க ரெண்டு பேருமே ஸ்ரீரங்கத்துக்காரங்க. அதுவும் இல்லாம சின்ன வயசுல இருந்து நல்லா தெரிஞ்சவங்க.
ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்.
ஸோ சுஜாதா சார்னாலே நமக்கு ரொம்ப பிடிச்ச நிறைய டைலாக்ஸ் இருந்தாலும்
அப்பா ஒரு ரைட்டர், இன்ஜினியர், நிறைய கதை எழுதுவாரு, கட்டுரை எழுதுவாரு. எதுக்கோ இந்திரா நம்ம பேர்ல எழுதுறாரு.
ஒரு சில டைலாக்ஸ்லாம் நம்ம லைஃபை ரிலேட் பண்ற மாதிரி இருக்கும்.
எனக்கு வேண்டியதெல்லாம் எட்டு மணி நேர தூக்கம், பூ போல நாலு இட்லி, புதினா சட்னி, அன்பான அப்பா அம்மாவோட ஒரு கை ரம்மி, மனசுக்கு நிறைவான வேலை, பூஞ்சோலு கிராமத்தில் ஒரு அழகான ராட்சசி.
சுஜாதா சார் பத்தி வாலி சார் பெரிய புள்ளிகள் அப்படின்ற புத்தகத்துல என்ன எழுதியிருக்காருன்னா,
சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டாலும் தப்பு, அவஸ்தைப்படுண்டா சாரி.
இவன் இந்த வாலியோடு கோலி விளையாடியவன். இவனது தலை எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்டிருப்பதை பிற்பாடுதான் நான் புரிந்து கொண்டேன்.
படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
இவன் தன்னுடைய பெயருக்குத்தான் புடவையை சுற்றி விட்டிருக்கிறானே தவிர, அதாவது அவருடைய பேர் வந்து சுஜாதான், அவங்களுடைய மனைவி பேர் வச்சிருக்காங்க. இவனது எழுத்துக்கள் வேட்டி கொண்டுதான் வெளியே உலா வருகின்றன.
ஏய், யாரா நீ?
பராசக்தி ஹீரோடா.
சிவாஜி
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஒரு சிறுகதை எழுதுவதற்கு அருகதை அரும்பு நாட்களிலே இவனிடம் இருந்தாலும் சாவி கொடுத்து மேலும் எழுத வைத்தது சாவிதான்.
ஆணவம் கூடாது.
இது ஆணவம் இல்லை சார், யோக்கியம்.
இவன் பெங்களூர்காரனாக இருந்தாலும் எங்களூர்காரன் என்பதில் எங்களுக்கு பெருமை.
கடவுள் இருக்காரா இல்லையா?
கடவுள்னா யார்?
நம்மளெல்லாம் படைச்சவர்.
என்ன படைச்சவர் டாக்டர் வசீகர். கடவுள் இருக்கார்.
சுஜாதா வாலி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வேலை செஞ்ச பல படங்கள் இருந்தாலும் எனக்கு சிவாஜி படத்தை சொல்லணும்.
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
சிவாஜி படத்துல இந்த பக்கம் இவர் வசனம் எழுத, அவர் அந்த பக்கம் அதிரடிக்காரன் பாட்டு எழுத வேற மாதிரி இருக்கும்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.